ஒரு சதுரத்தின் மூன்று உச்சி ஏ பி சி என மூன்று நீண்ட கடத்து நேர்கம்பிகள் வைக்கப்பட்டுள்ளன. ஓகே, அவை ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக இருக்கும் அதே வேளை ஒன்றுக்கொன்று சமாந்தரமா, இதுக்கு இது சமாந்தரம், இதுக்கு அது சமாந்தரம். ஓகே, அதே வேளை தளத்தின் தாளிலிருந்து வெளிநோக்கி ஐ எனும் சம மின்னோட்டங்களை காவின்றன சம மின்னோட்டங்களை காவின்றன. புள்ளி டியில் உள்ள விளையுட் காந்தப்பாய அடர்த்தியின், அப்போ விளையுட் காந்தப்பாய அடர்த்தி தான் கேட்குறாங்க. அப்போ இதுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரே விஷயம் மின்னோட்டம் பாயிர திசை வழக்கை திருகு விதிப்படி காந்தப்புலத்தை கண்டுபிடிக்கலாம், காந்தப்புலத்தோட திசையை கண்டுபிடிக்கலாம். விளையுட் காந்தப்புல திசையை தானே கேட்குறாங்க. அப்போ இந்த பக்கம் டொட்டா இருக்குது, ஏன்னா மேல் நோக்கி இருக்கிறால டொட்டா இருக்கும், கீழ் நோக்கி இருந்தால் தரவாக இருக்கும். ஒரு அம்பன்னு வச்சு கொண்டீங்கன்னா சரி, அம்போட குறி எப்படியும் முன்னுக்கு மேலே இருந்து பார்த்தீங்கன்னா டொட்டா இருக்கும், கீழே வால் பகுதியை பார்த்தீங்கன்னா இப்படி பிரிஞ்சு போயிருக்கும். அப்போ அதை தரண்டு போடலாம். இப்போ மேல் நோக்கி இருந்தால் அம்புக்குறி. ஓகேவா? இப்போ நம்ம இதுக்கு வழக்கை திருவிதியை பார்ப்போம். இப்போ முதலாவது இந்த ஏக்கு பார்ப்போம். இந்த ஏ என்ற பொருள் குத்தி தான் இருக்குது. வழக்கையை வச்சு பார்த்தீங்கன்னா சரியாக இந்த பி திசையினூடாக தாக்கும் இந்த ஏ இது, அதாவது இந்த ஏ ஆளை. அதே மாதிரி இந்த பிக்கு வச்சு பார்த்தீங்கன்னா சரியாக இந்த திசை கீழ் திசையால் தாக்கும் வளம் வட்டம் ஒன்று கீறினீங்கன்னா. அதே மாதிரி இது பியால் வந்ததாக இருக்கும். அதே மாதிரி இந்த இதாவது இந்த இதில் இருந்து பார்த்து வழக்கையை அப்படியே வச்சு இதே மாதிரி திருகி பார்த்தீங்கன்னா சரியா இந்த திசையால் போகும். அதுவும் செங்குத்தாக தான் போகும். ஏன்னா எல்லாம் ஒன்று கொண்டு சமாந்திரம் இருக்கிறால இது ஒரு செங்கோண முக்கோணி. ஆகவே இதில் விலையில் எங்கே தாக்குமெண்டா இந்த ஏக்குள்ளால தான் தாக்கும். இது ஒரு சின்ன சிம்பிளான கேள்வி, ஒரு திசை மட்டும் தெரிஞ்சால் போதும். அப்போ இதுக்கு விட ஏ ஆகும்.